sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி செவ்வாய், அதோட சேர்ந்த ஒரு ஏகாதசி நாள் இன்று. இந்த நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கணும் அப்படின்னு பகவானை வேண்டிக்கலாம். அண்ட் இன்னைக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அழகா ஒரு மாலை மாதிரி இருக்கு, கிரகமாலிகான்னு சொல்லலாம். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த சைட்ல மிதுனம், நம்ம கடகம், சிம்மம், கன்னி, மீனம், கும்பம், தனுசு, இதுல கிரகம் வந்து அலங்காரமா கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து வானத்துல பாக்குறச்சே எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும் இல்லையா? மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்திர பகவான் வந்து பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இவர்களுக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் குரு மற்றும் 4ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். ஆடி செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏகாதசி தினமான இன்றைய நாளில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக முக்கியமான செய்திகளும் முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தருணங்களும் அமையும். மாலை நேரத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் சுக்கிரன் குரு இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். காதலர்களுக்கு நல்ல வெற்றி செய்திகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் கை கொடுக்கும். இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களின் சந்திப்பு இன்று சந்தோஷத்தை தரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கும். எதிர்பாராத இந்த செலவுகள் சில நேரத்தில் மனதில் உங்களுக்கு சில சஞ்சலங்களும் மற்றவர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சண்டைகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்கள் இன்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது.
சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சந்தோஷ செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த பொருளாதார சிக்கல்கள் மற்றும் கடன் பிரச்சனைகள், இதில் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண விவகாரங்கள், இதில் அனைத்தும் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நண்பர்களின் உதவி இன்று மிக இன்றியமையாததாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. பல நாட்களுக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இவர்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களிடத்தில் இருந்து வந்த உதவிகள் இன்று இவர்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்று உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமைந்திருப்பது, குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருப்பது மனதிற்கு திருப்தியை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகளும் மாறும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏகாதசி திதி மற்றும் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு கிரக தோஷங்களை நீக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய கடன் பிரச்சனைகள் தீரும் மற்றும் வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். கும்பராசி நேயர்கள், பிள்ளைகளால் சின்ன சின்ன மனக்கவலைகள் அவ்வப்போது இடம்பெறலாம். கும்பராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். 6ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரம், வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தார்களுடன் நல்ல ஒரு பயணங்களும் மற்றும் இவர்களிடத்தில் இன்று நேரம் செலவழிப்பது மனதிற்கு திருப்தியும் தரும்.